ஹலோ வீவர்ஸ், kanmani Anbudan new promo. இங்கே பாரு கண்மணி, இது சாக்கா வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னை நெருங்கி வரக்கூடாது. ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நான் உன்னை விட்டு தள்ளி இருக்கேன்னா அதே மாதிரி நீ என்னை விட்டு தள்ளி இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லதுன்னு வாங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னா என்ன தப்பு பண்ணிட்டேன்? இங்கே பாரு, நான் உன்னை பிடிச்ச கல்யாணம் பண்ணணும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? நான் உன்னை பிடிக்காததா கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீ என்னடனா அப்பப்போ இது மாதிரி என் கூட க்ளோஸ் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்துருவாங்க. இங்கே ஸ்ருதியும் எப்படியாச்சும் வந்து இவங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை சந்தோஷமா இருக்க விடக்கூடாது, இவங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கணும்ட்டு ஸ்ருதி அந்த இடத்துல நிறையவே பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அத்தை இது மாதிரி எல்லாம் நடக்குதுங்க பாருமா, கல்யாணம் கொஞ்சம் பிரச்சனையோடு நடந்துச்சுல, அதுதான் ஒரு வருத்தமா இருக்கும். என் புள்ள தங்கமான புள்ள, நீ தான் அவனை மாற்றணும்னு வாங்க. கண்டிப்பா அவன் மாறிடுவான், அவன் அம்மா செல்லம் சரியா என்ன மாதிரியான குணம் தான் என் பையனுக்கும். அதனால அன்பு நினைச்சு நீ கவலையே பட வேண்டாம். அன்பு உனக்கு நல்ல ஒரு புருஷனா இருப்பான், எனக்கு ஒரு நல்ல மகனா இருக்கிற மாதிரி உனக்கு நல்ல ஒரு புருஷனாவும் இருப்பான், நீ கவலைப்படாதுன்றாங்க. அத்தை நீங்க சொல்லவா வேண்டும் அத்தை, கண்டிப்பா நான் அவரை மாற்ற வைங்கன்னா அவர் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்ட்டு ரொம்ப க்யூட்டாகவும் ஹாப்பியாகவும் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.